இப்ப ஜெனரேஷன் யோசிக்கிறாங்க எப்படின்னா, சோசியல் மீடியால YOUTUBER ஆகி இலகுவான முறையில உழைக்கலாம் தானே. நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் படிப்பு என்பது மிக முக்கியம் பிள்ளைகள். இப்ப முதலாவது பிள்ளைகள், படிப்போட முக்கியத்துவம். வாழ்ற காலம் நாங்க நல்லது கெட்டதை அறியணும்டா எங்களுக்கு படிப்பு தேவை. ரெண்டாவது பிள்ளைகள் படிக்கிறது தொழிலுக்காக. பிள்ளைகள் படிச்சு தொழில் செய்யறதுக்கும் படிக்காம தொழில் செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. படிச்சுட்டு செய்யற தொழிலுக்கு பிள்ளைகள் அதுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்குது. அப்ப நீங்க இந்த காலத்து ஜெனரேஷன்ல உள்ள பிள்ளைகள் சிம்பிளாக இலகுவாக உழைக்கணும் இன்றதுக்கு யூடியூபை தெரிவு செய்யறாங்க. முந்தைய காலத்துல பிள்ளைகள் ஒரு வகுப்புல பேசி நீங்க என்ன ஆக போறீங்கன்னு கேட்டா அதிகமான பிள்ளைகள் சொல்லுவாங்க டாக்டர் ஆக போறோம். அதே இப்பே ஜெனரேஷன் பேசி நீங்க எதிர்காலத்துல என்ன ஆக போறீங்கன்னு கேட்டா பலதரப்பட்ட ஜொப்புகளை பத்தி சொல்லுவாங்க. படிச்சு தொழில் செஞ்சீங்கன்னு சொன்னா பிள்ளைகள் நாங்க யாரையும் நம்ப தேவையில்லை, படிப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். அதே டைம்ல நீங்க படிக்காம நீங்க ஒரு தொழில் செய்றீங்கன்னு சொன்னா பிள்ளைகள் கட்டாயம் அந்த தொழில் ஒரு குறிப்பிட்ட காலத்தை உங்களை கைவிட்டுரும் பிள்ளைகள். ஏண்டா நாங்க யாரையும் நம்பி இருக்கணும். ஆகவே பிள்ளைகள் கட்டாயம் நீங்க என்ன செய்யறந்தாலும் கட்டாயம் நீங்க படிக்கணும் பிள்ளைகள். படிக்கக்கூடிய காலத்தை படிக்கணும். யூடியூபருக்கு சொல்றது பிள்ளைகள் கண்டென்ட் கிரியேட்டர். கண்டென்ட் கிரியேட்டர்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்றார்கள். ஸ்ரீலங்கால உள்ள யூடியூபர் மாறுற கண்டென்ட் என்னன்னு பாருங்க. ஒன்னாவது அவங்களோட ஃபாலோவர்ஸை கூட்டுறதுக்கு வைஃபையும் கொண்டு வருவாங்க யூடியூபுக்குள்ள. வைஃபை காட்டித்தான் ஃபாலோவர்ஸ் எடுக்க வேண்டிய நிலைமை வந்துருக்கு. ரெண்டாவது பிள்ளைகள் அவங்களோட கண்டென்ட் எப்படின்னா பிள்ளைகள் பக்கத்து வீட்டுல நடக்கிற பிரச்சனையே, நாலு சுவருக்குள்ள நடக்கிற பிரச்சனையே, மானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையே அதை நாட்டுக்கெல்லாம் காட்டி அதுல இருந்து உழைக்கணும். மூணாவது பிள்ளைகள் அவங்களோட கண்டென்ட் எப்படின்னு சொன்னா இன்னொருத்தரை கேவலப்படுத்தி அல்லது தான் தன்னை அறியாமலே கேவலப்படுத்தான் பிள்ளைகள் யூடியூப்ல ஃபேமஸ் ஆகி உழைக்க. எதுவுமே வழி இல்லைன்னு வைங்க, வழியே இல்லை உழைக்கிறதுக்குன்னா நீங்க YOUTUBER ஆகிறதுல பிரச்சனை இல்லை. ஆனா பிள்ளைகள் உங்களோட கண்டென்ட் நல்லதாக இருக்கணும். எங்களோட சமூகத்துக்கு எங்களோட நாட்டுக்கு பிரயோசனமாக இருந்தா பிள்ளைகள் அந்த உழைப்பு தான் பிள்ளைகள் சிறந்த உழைப்புன்றது. யூடியூப்ல வார விஷயங்கள், ஃபேஸ்புக்ல வார விஷயங்கள் நல்ல கண்டென்ட்டாக இருந்தா மட்டும் ஷேர் பண்ணுங்க பிள்ளைகள். இன்னொருத்தன் மானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கேவலமான விஷயங்களை பிள்ளைகள் ஷேர் பண்ணாதுங்க. அப்படி நீங்க பகிர்ந்தீங்கன்னு சொன்னா நீங்க உயிரோட இல்லாத காலத்திலையும் அதை பார்க்கிற ஆட்களால உங்களுக்கு பாவம் வரும். ஏண்டா அவரை பாவம் செய்ய நீங்க தூண்டி இருக்கீங்க. ஆகவே பிள்ளைகள் இந்த பாவத்தை கழிக்க இயலாது.